sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. ஒரு அழகான மாதமே நமக்கு முடிஞ்சிடுச்சு. அண்டு நான் நேத்திக்கு சொன்ன விஷயம் நிறைய பேருக்கு மென்டலி டிஸ்டர்பிங்காக கூட இருந்திருக்கலாம். இந்த சந்திரன் இப்படி இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன நடக்கும்? அதாவது ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கும் பொழுது அந்த வருடத்திற்குன்னு சில பலன்கள் இருக்கும். ஸோ 60 வருடத்துல அது சுழற்சியில வந்துட்டே தான் இருக்கும். அண்ட் கிரகங்கள் அது அதனுடைய சுழற்சியில் இருக்கும் பொழுது அப்ப இந்த இடைவெளிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த கிரகத்துல இருந்து இந்த கிரகத்தினுடைய இடைவெளி அதனுடைய தாக்கங்கள் இருக்கும் பொழுது உலகத்தில் சில நிகழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ இது எல்லாமே நமக்கு இந்த இடைவெளி ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் பூர நட்சத்திரத்துல இருக்காரு, கேது உத்தர நட்சத்திரத்துல இருக்காரு, செவ்வாய் மகம் நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இது ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு. அண்ட் சூரியன் இருக்கிறது திருவாதிரையில வேற இருக்கார். அதனால அந்த உஷ்ணம்ங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு வல்கானிக் இரப்ஷன் இல்லை ஒரு எர்த்குவேக் வர்றது, அதிகமா மழை வர்றது, எங்கேயாவது ஒரு இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நெருப்பினால் பயம் அப்படிங்கிறதும் அதனால் ஏற்படக்கூடியதுதான். இன்னைக்கும் நமக்கு இந்த மாதிரியான ஒரு கிரக சேர்க்கைகள் இருக்கும் பொழுது இறைவனை நம்ம வழிபாடு செய்யலாம். இன்னும் வரக்கூடிய நாட்கள் நமக்கு நல்ல நாட்களாக இருக்கணும். நம்மளுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யணும். இந்த வருடம் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த விஸ்வாவசு வருடத்துல குரு பகவான் 3 ராசியில சஞ்சாரம் பண்ணுகிறார். அதனாலேயும் நிறைய அழிவுகள் உலகத்தில் காத்திருக்கிறது. ஸோ இதுக்கு பரிகாரம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் ஆலயங்களுக்கு நிறைய நெய்யும் நல்லெண்ணெய்யும் தானமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க வீடு பக்கத்துல ஏதாவது ஆலயங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்க நெய்யும் நல்லெண்ணெயும் தானமாக கொடுங்க. ஏதோ உலக மக்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம காப்பாத்தினோம் அப்படிங்கிற நமக்கு ஒரு மனசுல ஒரு திருப்தியும் காப்பாற்றப்பட்டது. இப்ப நமக்கு ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ்ல நம்ம பார்த்தோம் கேதார்நாத்ல, ஒரு இடத்துல லேண்டிங்ல ஃப்ளைட் சேஃபா பைலட் இது பண்ணிட்டாரு அப்படிங்கிறத. ஸோ நம்ம இந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல யாரையோ நம்மளை காப்பாற்றக்கூடிய புண்ணியத்திற்கு நம்மளும் ஒரு கருவியாக இருக்கலாம். மேஷராசி நேயர்கள், இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சந்திரன் கேதுவோட இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், 5ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இது நம்மளுடைய பூர்வ புண்ணியத்துல இருக்கிறதுனால சில தான தர்மங்கள் செய்யும் பொழுது நமக்கு அந்த பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். அதுவும் இந்த ஆனி மாதம் தேவர்களுக்கு பகல் பொழுது முடியக்கூடிய ஒரு காலகட்டம் இல்லையா? இந்த உத்தராயணம் முடிஞ்சு நமக்கு தக்ஷாயணம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பித்ருக்கள் ஆசீர்வாதங்களும் நமக்கு நிறைய தேவைப்படுகிறது. ஸோ சந்திரன் வந்து கேதுவோடையும் செவ்வாயோடையும் இருக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம மேஷராசி அன்பர்கள் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அதுவாக இருக்கு. அரிசியோ நெல்லோ தானமாக கொடுங்க. இன்னைக்கு மன சஞ்சலங்கள் இருக்கும், பட் பெரிதும் நம்மளை வந்து அது பாதிக்காது. இன்றைய நாளில் நீங்க வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்திற்கும் மனசுல வந்து ஒரு படபடப்போ அல்லது ஃப்ரஸ்ட்ரேஷனோ இல்லாமல் இன்னைக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றமான நாளாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் கேது செவ்வாய் சேர்க்கை இருக்கு இல்லையா, நமக்கு வந்து 10ஆம் இடத்துல வேற ராகு இருக்காரு. ஸோ இந்த வேலை இடத்துல சில தேவையில்லாத நச்சுகள்லாம் இருக்கும். நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்போம். இந்த பெரிய நம்மளோட பாஸ் கிட்ட போய் நம்மளை போட்டு விடுறது, ஸோ பேக் ஸ்டாபிங் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இல்லாத சமயத்துல, இப்ப நீங்க வேலைக்கு போல வீட்டுலதான் இருக்கீங்கன்னா நீங்க இல்லாத சமயத்துல உங்களை பத்தி புரளி பேசுறது, அதனால ஏதாவது சண்டைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த நாள்ல அதெல்லாம் தவிர்த்து நீங்க மனசுக்கு திருப்தியா இருக்கணும்னா காலை வேளையில ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகங்கள், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்களை கண்டிப்பாக சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பண வருவாய் நல்லா இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியை தருவதாகவே இருக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். திங்கட்கிழமையான இன்று நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணத்தின் பொழுது உங்களுக்கு சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ராசிநாதன் சந்திரன் செவ்வாய் கேது உடன் இருப்பதனால் இந்த மன சஞ்சலங்களும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வரலாம். இன்று திங்கட்கிழமை மாலை நேரத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றி அரிசி தானம் செய்வது மற்றும் வெல்லம் தானம் செய்வது சிறப்பு. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் ராசியில் சந்திரன் கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கலாம். சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரும். இன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்வது 11 நபர்களுக்கு செய்தால் திருப்தி. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு கிரகதோஷங்களினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்காது. எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடைய கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். அலுவலகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் இன்று இறை அருளால் உங்களுக்கு பெரிதளவுக்கு அதனால் பாதிப்புகள் இல்லை.
துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் திருப்தியான நாளாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு சில சஞ்சலங்கள் வந்து போகலாம். இன்று அலுவலக ரீதியாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்கள். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனநிலை திருப்திகரமாகவே அமைகிறது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில குறைபாடுகளும் தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை முயற்சி வெற்றியை தரும். இன்று திங்கட்கிழமை சோமவாரம் முருகப்பெருமானை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த பாரங்களும் குறையும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு தடைகள் இல்லாமல் உங்களினுடைய தடைகள் நிவர்த்தியாகி எண்ணங்களும் நிறைவேறும். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் ராகும் ஆறாம் இடத்தில் புதனும் இருப்பது நரம்பு பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது அதிகரிக்கலாம். இன்று சில மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்லபடியாக முடிய விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. நண்பர்களிடமிருந்து நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த சில குடும்ப பிரச்சனைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. காலை வேளையில் இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.